Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற திரைப்படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் அந்தகன். இது வந்து பாத்தீங்கன்னா டாப் ஸ்டார் பிரசாந்த் அவர்கள் நடிச்சு அவங்களுடைய அப்பா தியாகராஜன் இயக்குனர் தயாரிப்பாளர் தான் இந்த படத்தை வந்து ஆஹ் இயக்கியிருக்காரு. இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா ஹிந்தியில அந்தாதுன்னு சொல்லிட்டு சில வருடங்களுக்கு முன்னாடி வந்து ஹிட்டான ஒரு படம். அந்த ஹிட்டான படத்தை ரீமேக் ரைட்ஸ் வாங்கி தமிழ்ல வந்து எடுத்திருக்காங்க. இசை பாடல்கள் இசையும் பின்னணி இசையும் சந்தோஷ் நாராயணன். இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, கதாநாயகன் வந்து பாத்தீங்கன்னா பியானோ வாசிக்கிறவர். அவர் வந்து பாத்தீங்கன்னா கண்ணு தெரியல கதையில கதையில கண்ணு தெரியல, நல்லா வாசிக்கிறாரு. ஒரு ரெஸ்டாரண்ட் ஒரு கிளப்ல போய் வாசிக்கும் போது அவருக்கு வந்து நடிகர் கார்த்திக், அதுல இதுல வந்து பாத்தீங்கன்னா அவர் நடிகர் கார்த்திகாவே வந்திருக்காரு. அவர் வீட்டுக்கு வாசிக்க கூப்பிடுறாரு. இந்த மாதிரி ஒரு அட்வான்ஸ் பணத்தை கொடுத்து, இன்னைக்கு வந்து எங்களுக்கு வந்து ஒரு நாள் வெட்டிங் அனிவர்சரி வந்து சர்ப்ரைஸா வாசிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அந்த வீட்டுக்கு அவர் போறாரு. சிம்ரன் தான் அவருடைய மனைவியா இருக்காங்க. போனா அங்க வந்து பாத்தீங்கன்னா அங்க ஒரு கொலை ஒண்ணு நடந்துருது. கார்த்திக் செத்து கிடக்குறாரு, சமுத்திரக்கனி அங்க இருக்காரு. இந்த கொலையை பண்ணது யாரு? இந்த கண்ணு தெரியாத கதாநாயகனுக்கு கண்ணு தெரிஞ்சா இல்லையா? இதுக்கெல்லாம் விடை சொல்றதா இந்த அந்தகன் திரைப்படத்தோட முழு நீள திரைக்கதையா அமைஞ்சிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா யோகி பாபுவோட சின்ன சின்ன காமெடி நல்லா இருக்கு. ஊர்வசி வர வரக்கூடிய சின்ன சின்ன காமெடி சீன்ஸ் நல்லா இருக்கு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நடிகர் பிரசாந்த் அவர்களுடைய படம் வருது. அவர் வந்து கண்ணு தெரியாதவனா சில காட்சிகள்ல நல்லா நடிச்சிருக்காரு. கண்ணு தெரிஞ்சவரா சில காட்சிகள்ல நல்லா நடிச்சிருக்காரு. படத்தோட பின்னணி இசை சந்தோஷ் நாராயணனுடைய பின்னணி இசையும் பாடல்களும் ரசிக்கும்படியா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாப் டக்கு டக்கு டக்குன்னு டிராவல் ஆயிடுச்சு, போர் அடிக்காம. செகண்ட் ஹாப் மட்டும் கொஞ்சம் லைட்டா, ரெண்டாவது செகண்ட் ஹாப்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் போர் அடிக்கல. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரே விஷயம் திருப்பி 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 ரிப்பீட் ஆகுற மாதிரி இருந்துச்சு. ஓவராலா பார்க்கும்போது இந்த படம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அந்தகன் திரைப்படம் பிரசாந்த் ரசிகர்களுக்கும் சரி, த்ரில்லர் படத்தை பார்த்து ரசிக்கக்கூடிய ஃபேமிலி ஆடியன்ஸுக்கும் ஓகேவா தான் இருக்கும். சூப்பர்னு அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது இந்த படத்தை. ஓகேவான ஒரு படம் இந்த அந்தகன் திரைப்படம். நான் பண்ண இந்த ரிவ்யூ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம kuttyma tamil tv சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாத ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.